உங்க ரெண்டு பேரையும் யார் அனுப்புனா எதுக்கு அனுப்புனான்னு எல்லாமே எனக்கு தெரியும். இந்த பேங்க்ல இருந்து திருடின பணமும் அந்த பெட்டியும் என் கையில இல்லை. அதை உங்களை இங்க அனுப்பி வச்சான் பாரு, அவன்கிட்டயே போய் கேளுங்க, அவன் சொல்லுவான். அவனுக்கு என்னமோ ஒரு பிரச்சனை இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒன்று அவன் அந்த பணப்பெட்டியை தொலைச்சிருக்கணும், இல்லை தெரிஞ்சே அவன் அதை மறைச்சிருக்கணும். கேட்குற விதத்தில் கேட்டா உண்மையை சொல்லுவான். போய் கேட்டு பாருங்க.
இந்தா.
அவனுக்கும் கொடு.
டேய் ஜானே, இந்தா இந்த ஒரு பெக்கடி, உன்னோட எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். நம்ம இந்த மாதிரி ஒன்னா சரக்கு அடிச்சு எவ்வளோ நாள் ஆச்சுல?
என்ன இது?
பன்னீர் சோடா. டேய் மச்சான், இது உனக்கு பிடிச்ச விஸ்கிடா. கப்பன் அடி.
நான் குடிக்கல மாட்டேன்.
ஓவரா நடிக்காதானே, இந்த அடிடா.
கையறா.
ஏன்
இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. கையறா. ஏதாவது சொல்லணும்னா 2 அடி தள்ளி இருந்து சொல்லணும், புரியுதா?
காலையில என்னமோ டயலாக்லாம் அடிச்சியாடா. மறக்கணும் மன்னிக்கணும்லாம் சொன்னேன். நீ என்னடா சரியான பச்சோந்தி மாதிரி நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறி மாறி பேசிட்டு இருக்க? நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவடா. அன்னைக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல யாருமே இல்லாத அனாதை மாதிரி பேன் படுத்திருந்தல, அன்னைக்கு அப்துல்லா நானும் தான்டா எல்லாத்தையும் பாத்துக்கிட்டோம். உன் ட்ரீட்மெண்ட்டுக்காக கட்டு கட்டா பணத்தை கட்டணும்ல, அதெல்லாம் நாங்க அடிச்சிட்டு வந்த காசுடா.
ஏன்டா
அது மட்டும் இல்லைன்னா உன்னை வீட்டுக்கு விட்டுருக்க மாட்டாங்க. அந்த காசெல்லாம் எனக்கு இப்பவே வந்தாகணும். இல்லைன்னா அந்த பெட்டி எங்க ஒளிச்சு வச்சிருக்கேன்னு ஒழுங்கு மரியாதை சொல்லு. நீ ஒண்டியா ஆட்டையை போடலான்னு கனவுல கூட நினைக்காத, அது நடக்கவே நடக்காதடா. ரொம்ப யாரை ஏமாத்தலாம் பாக்க, நீ வாய மூடுறா.
டேய் பத்ரு, ஏன்டா அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க?
நீ இந்த மாதிரி அமைதியா யோசிச்சு எங்களை பொய் சொல்லி ஏமாத்தலாம் நினைக்காத. நானும் அப்துல்லும் அந்த பணத்தை வச்சு எப்படிலாம் வாழலாம்னு நினைச்சோம் தெரியுமா? சொல்றா, அந்த பெட்டி எங்கடா?
நான் தான் ஏற்கனவே சொன்னால எனக்கு தெரியாதுடா.
இதோ பாரா, நீ ஒழுங்கா அந்த பெட்டி எங்க இருக்குன்னு சொல்லலாம், இங்க போக முடியாதுடா.
தள்ளுறா.
கேட்கல சொல்ற, அந்த பெட்டி எங்கடா?
தள்ளுறா.
ஜானே ஜானே டேய்,
வேண்டாம். உங்களை நான் ஏமாத்த பார்க்கலடா. எனக்கு இப்ப எதுவுமே ஞாபகம் இல்ல. எந்த பெட்டி எங்க இருக்குன்னு எதுவும் தெரியல.
அப்துல், இவன் ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறான்னு நினைக்கிறேன்டா. அது என்னன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும்.
அவன் உடம்புக்குள்ள ஆவி பூந்த மாதிரி இருக்கு.
ம்
டேய், அவன் முகத்தை பாத்தியா நீ? இவ்ளோ கோவமா நம்ம கிட்ட இது வரைக்கும் பேசியிருக்கானா?
இல்லடா.
ம். டேய் பத்ரு, எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு பேய் ஓட்டுறவர் இருக்காரு.
ம் ம் ஆ
எந்த பேயா இருந்தாலும் ஓட்டிடுவாரு.
ஆஹா
பேசி பேசியே உள்ள இருக்கிற ஆத்மாவா அலறடிச்சு ஓட விட்டுருவாரு.
ஆஹா.
அல் முகமது பின் ஷேக் முஸ்தபா முஸ்லியார்.
ம்.
சுப்ஹானல்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலிய்யுல் அஸீம்.
அல் முகம்மது பின் சேகுனா முஸ்தபா முஸ்லியா கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணணும்?
<laughs> என்ன பண்ணணுமாவா? இப்போதைக்கு நீ எனக்கு எதுவும் பண்ண வேணாம். ஆனா உன் உடம்புல யார் பூந்திருக்காங்க, எதுக்காக பூந்திருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை ஓட்டுறதுக்கான மருந்து இதோ என்கிட்ட இருக்கு. <clears throat> இப்ப நீ என்ன முடிவு பண்ணிருக்க?
நான் தனிப்பட்ட முறையில இன்னும் எந்த முடிவும் பண்ணல.
<laughs> அப்படின்னா நீ எந்த திட்டமும் இல்லாம தான் வந்திருக்கல்ல? அப்புறம் எதுக்காக நீ அந்த அப்பாவி பசங்க வாழ்க்கையில விளையாடிக்கிட்டு இருக்க? அந்த மாதிரி விளையாட்டெல்லாம் இனிமே இங்க நடக்காதுல.
நம்ம கிட்டே ஆட்டம் காட்டுறான்.
எப்பேற்பட்ட பேயா இருந்தாலும் என்னை பார்த்தா நடுங்கி ஓடும் தெரியுமா?
பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலிய்யுல் அஸீம்.
லுக்மேன்,
யாரு? உன்னையா?
என்ன ஒன்னும் லுக்க விட சொல்லல. உன்னுடைய பேர் லுக்மேன் தானே?
அப்போ என் பயோடேட்டாவை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் நீ இப்படி விளையாடுறல்ல? உன்னோட அந்த மாதிரி விளையாட்டுலாம் என்கிட்ட வேலைக்கு ஆகாது. உன்ன மாதிரி என் வாழ்க்கையில நான் எத்தனை பேரை பார்த்திருப்பேன்.
வண்ணாரப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல 18 வயசு பொண்ணை வன்கொடுமை பண்ணதுக்கு என்கிட்ட வாங்கினிய ஞாபகம் இருக்கா?
நீங்க அங்க
நான் அங்க எஸ்ஐயா இருந்தேன்.
அப்படியா? நான் ஏதோ 5-10க்கு ஆசைப்பட்டு.
பொறப்புலே ஃப்ராடான நீ எல்லாம் எப்படா இதுல இறங்கி மந்திரம் ஓத ஆரம்பிச்ச?
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, ஏதோ அல்லா பேரை சொல்லி பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
அவன் முஸ்லியாருடைய கால்ல விழுந்துட்டான் போல இருக்கு.
இதை பாருங்க, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், அந்த பசங்களுக்கு தெரிய வேணாம். எனக்கு பொழைக்கிறதுக்கு வேற வழி தெரியல, அதான் நான் எதுவும் உள்நோக்கத்தோட இதெல்லாம் பண்ணல. உங்களுக்கு தெரியாது இல்ல.
இப்ப எத்தனை பொண்டாட்டிங்க இருக்காங்க?
இப்போதைக்கு 4.
4.
இல்ல அது இல்லாம ஒரு 5 இருக்கு, மொத்தத்துல 9.
அப்ப அன்னைக்கு கட்டி வச்சது?
இல்ல நீங்க அன்னைக்கு பஞ்சாயத்து பண்ண அன்னைக்கே நான் அவளை விட்டுட்டு வந்துட்டேன்ல.
அப்ப அடி வாங்கினது ஞாபகம் இருக்கு.
ஐயோ அதெல்லாம் மறக்க முடியுமா? அடியாது இடி இல்ல. இதை பாருங்க, நான் புள்ள குட்டிக்காரன், என் பிள்ளைங்களை எப்படி வளர்த்து ஆளாக்க போறேன்னு எனக்கு தெரியல. அதுக்குதான் இந்த மாதிரி ஊரை ஏமாத்தி வைத்து பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ கேஸ் எது வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஒண்ணு வேணாம், கேஸ் எல்லாம் எதுக்கு, நான் இப்பவே போயிடுறேன். அது வந்து நீங்க எதுக்கு இப்ப எந்திரிக்கிறீங்க? நீங்க உட்காருங்க, நான் கிளம்புறேன், கிளம்பி போயிட்டே இருக்கேன்.
இனிமே எந்த வீட்லயாவது நான் உன்னை பார்த்தேன்னு வச்சுக்க.
இனிமே இந்த பக்கமே வரமாட்டேன். எவ்வளவு அடி வாங்கியிருக்கேன் எனக்கு தெரியாதா? <laughs> நீங்க உட்காருங்க, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், உட்காருங்க. கால் வலிக்க போகுது, உட்காருங்க.
முடிஞ்சது.
அப்ப நான் கிளம்பட்டுமா?
ஏய், இதை யார் எடுப்பா?
மறந்துட்டேன், எடுத்துக்கிறேன். அவசரத்துல கையும் ஓடல காலும் ஓடல. அப்ப நான் கிளம்பட்டுமா? ஒரு தடவை மந்திரிக்கட்டுமா? வேணாமா? அப்புறம் நீங்க என்ன மந்திரிச்சிருவீங்க. வரேன். ஆமா, நீங்க எங்க எங்க?
என்ன என்ன முஸ்லியாரே, என்னாச்சு?
என்ன தப்பா சொல்றது? இந்த மாதிரி ஒரு மனுஷன் உங்களுக்கு நண்பனா கிடைச்சதுக்கு நீங்க புண்ணியம் பண்ணிருக்கணும் தெரியுமா? இந்த அளவுக்கு ஒரு அறிவு ஜீவியை என் வாழ்க்கையிலே நான் பார்த்ததில்லை. என்ன ஒரு அறிவு, என்ன ஒரு ஞாபக சக்தி. எனக்கே மறந்து போன சில விஷயங்கள்லாம் அவர் இப்ப ஞாபகப்படுத்தினாரே. அம்மா, பைபிள், குரான், பகவத்கீதை எல்லா மதத்தை பத்தியும் கரைச்சு குடிச்சிருக்காரு அந்த ஆளு. இப்போ இஸ்லாம் மதத்தை பத்தி ஒரு ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது சம்பந்தமா தான் இப்போ அவர் அந்த தொழுகையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப நான் கிளம்புறேன், சரியா?
இல்ல முஸ்லியாரே, அந்த பெட்டியை பத்தின விஷயத்தை கேட்டீங்களா?
எந்த பெட்டி?
நான் உங்ககிட்ட சொன்னல, பெட்டியை பத்தி கேளுங்கன்னு.
பெட்டியா?
ஆ ஆ ஆ
நம்ம எல்லாருக்கும் அந்த கடவுள் தனித்தனியா ஒரு பெட்டியை ரெடி பண்ணி வச்சிருக்கிறதா சொல்லிட்டாருப்பா. இதுக்கு மேல என்ன எதுவும் கேட்காத, நான் கிளம்புறேன், சரியா?
இந்தாங்க முஸ்லியார், இதை வச்சுக்கோங்க. இல்ல புடிங்க புடிங்க.
10 பைசா எனக்கு வேணாம், நான் எதுவும் வாங்க மாட்டேன். வட்டியும் முதலுமா அவர் எனக்கு கொடுத்து தானே அனுப்பி வச்சிருக்காரு. அப்புறம் எனக்கு எதுக்கு பணம்? நீயே வச்சுக்க. அப்ப நான் கிளம்பட்டுமா? ஒரு தடவை ஓதி விட்டுறேன், மறுபடியும் பார்க்க முடியுமா என்னன்னு தெரியலையே. அல்லாஹ் உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்தட்டும். யா அல்லாஹ்.
அவனுக்கு பேய் ஓட்ட போய் இந்த ஆளுக்கு பேய் பிடிச்சிருச்சு போல இருக்கு.
மச்சான்,
யாரா அவன்?
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான நாள் தெரியுமா?
அது என்ன தெரியுமான்னு கேக்குற? இந்த நாளை நாம ரெண்டு பேரும் மறந்தாலும் மச்சான் மறக்கவே மாட்டாரு இல்லையா மச்சான்?
மச்சான், இன்னைக்கு வேர்ல்டு கிட்னி டே,
ஆ, அதுக்கு
சிறுநீரக நாள்.
என்னங்க, அப்பாக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண வேண்டிய டேட் வந்துருச்சு.
அதான்
யாரோட அப்பாவுக்கு?
யாரோட அப்பாக்கா? ஏன் அப்பாக்கு தான். அதையே மறந்துட்டீங்களா?
அதான் எங்க ரெண்டு பேருக்கும் எல்லாருக்கும் தான் அப்பா.
ஆ ஆ அப்புறம் அந்த கிட்னி டொனேட் பண்ண டோனர் கிடைச்சாச்சா?
ஐயோ மச்சான், நீங்க தானே அந்த டோனரே. உங்க கிட்னியை தானே அப்பாக்கு மாத்தி வைக்க போறோம்.
அப்படியா?
அன்னைக்கு நீங்க தானே டாக்டர் கிட்ட பேசி ஆபரேஷனை செட் பண்ணது. கிட்னி கூட நீங்க தரேன்னு சொன்னீங்க, மறந்துட்டீங்களா?
என்ன மச்சான் காமெடி பண்ணிக்கிட்டு?
இப்ப ஞாபகம் வந்துருச்சுல்ல?
கிட்னிக்கு தான் ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கானுங்களா? இவன் பாடியிலேருந்து கிட்னியை வெளியே எடுக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
மச்சானுக்கு ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு, தலையில ஆட்டுறாரே.
ஆனால் இப்போ ஆப்ரேஷன் பண்ணால் எனக்கு இல்லை வலிக்கும்.
ஞாபகம் வந்துருச்சு.
கதையை முடிப்போம். எந்த டாக்டர்கிட்ட நான் எப்போ இதுக்கு ஒத்துக்கிட்டேன்? ஆ? இல்லை எனக்கே தெரியாமல் என் பாடியிலேருந்து கிட்னி எடுக்க பிளான் பண்ணுறீங்களா?
ஐயோ,
என்னங்க பேசுறீங்க நீங்க? நாங்க யாரும் உங்களை கம்பல் பண்ணலையே, நீங்க தானே தரேன்னு ஒத்துக்கிட்டீங்க.
இது வேறயா?
அதானே.
எனக்கு சுயநினைவு இல்லாத நேரத்தில் நான் ஏதேதோ சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போ நான் சுயநினைவோடு இருக்கேன். இல்லை தெரியாம கேட்குறேன், அவர் ஏன் அப்பாவை சொல்லு? தடிமாடு மாதிரி இவனுங்க இருக்கும்போது நான் எதுக்கு கொடுக்கணும்? ஏன் இவன் கொடுக்கலாமே?
ஏ, என்ன எதுக்கு இருமுற?
எனக்கு உடம்பு கொஞ்சம் முடியல.
ஆ, ஓகே தானே? கிட்னி கிளியராக தானே இருக்கு? உனக்கும் 2 கிட்னி இருக்குல்ல, அதில் ஏதாவது பிரச்சனையா?
எனக்கு எனக்கு இங்க பின்னாடி எல்லாம் வலிக்குது, பைல்ஸ்.
என்ன? ஆ, இருக்கிறத கொடுங்க, மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். கிட்னி என்னமோ
மச்சான்
நம்ப வச்சு கழுத்தறுத்தானே.
சட்னி மாதிரி கேட்குறானுங்க.
மச்சான் இப்படி கிட்னி கொடுக்குறேன்னுட்டு.
அடியே, இப்படி நம்ப வச்சு கழுத்தறுத்தா சாமி சும்மா விடாது. போய் பேசு. நசீம, இதுக்கு பேசாம அவன் ஆக்சிடென்ட்ல செத்து போயிருந்தாவே நல்லா இருந்திருக்கும்.
ம், சரியா சொன்ன. தேவையில்லாம ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு டைம் தான் வேஸ்ட். நீ கொடுக்கலாம்ல?
என்ன கேட்கறதுக்கு நீ கொடுக்கலாம்ல, உன்ன மாதிரி தானே நானும்.
ஆ?